தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக இந்த மூணரை ஆண்டுகாலம் ஆட்சி செய்கிறது. இந்த மூணரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் பாலியல் புகார்கள் பெருகியுள்ளன. பெண்களை தொடர்ந்து தற்பொழுது ஆண்களும் பாலியல் புகாருக்கு ஆளாகின்றனர். மாணவர்களும் பாலியல் புகாருக்கு ஆளாகின்றனர். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளில் மாணவர்கள் ஆசிரியர்களால் இந்த பாலியல் கொடுமைக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் சென்னை மதுரவாயம் மதுரவாயல் அருகே ஆலங்குளத்தில் சென்னை மதுரவாயல் அருகில் உள்ள ஆலங்குளத்தில் ஒரு பள்ளி மாணவன் பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். காவல்துறை விசாரித்து ஒரு திரைப்பட நடிகரை கைது செய்துள்ளனர். திரைப்பட துணை நடிகர் ஹரி என்பவரை கைது செய்துள்ளனர். மு க ஸ்டாலின் ஆட்சியில் பெண்களுக்கு மட்டுமல்லாமல் சிறுவர்களுக்கும் பாதுகாப்பில்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி வருகிறது. பாலியல் கொடுமைகள் அதிகமாக நடைபெறுகின்றன. தமிழக காவல்துறை மெத்தனமாக உள்ளது. திமுக அரசும் மெத்தனமாக உள்ளது. எங்கெங்கு பார்த்தாலும் பாலியல் பிரச்சனைகள் உள்ளன. திமுக அரசு இது பற்றி கவலை கொண்டதாக தெரியவில்லை.